புலியாக்க மாற்றக்கூடிய ஆற்றல் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு உண்டு. தலைமை கட்டளை இட்டு விட்டால் புலியை கூட புல்லாக தூக்கி எறியக்கூடிய ஆற்றல் இந்த சாணியை சாமியாகவும் சாமியை சாணியாகவும் பார்க்கிற ஆற்றல் இந்த தொண்டர்களுக்கு மட்டும்தான் உண்டு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே தான் உண்டு. ஆகவே நீங்கள் எந்த சிந்தனைக்கும் செல்லக்கூடாது. அவர் வருவாரா, இவர் வருவாரா, இவர் வருவாரா, அவர் வருவாரா, எவர் வருவார்? நமக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நான் சார்ந்து இருக்கிற பூத்திலே உதயகுமார் அண்ணா நான் உறுதி ஏற்றிருக்கிறேன். இன்றிலிருந்து நீ ஒண்ணுமே செய்ய வேணாம். காலையில போய் கொஞ்ச நேரம் ஒரு ஒரு மணி நேரம். இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் தீர்மான புத்தகம் கொடுத்துருப்பாங்க, செயலாளர்கிட்ட கொடுத்துருப்பாங்க. அந்த தீர்மான புத்தகம் உங்க கையில இருக்கும், கிளை செயலாளர் கொடுத்துருப்பாங்க. அந்த தீர்மான புத்தகத்துல நீங்க டெய்லி வந்து வாக்காளர்களை சந்திக்கணும். வாக்காளர்களை சந்திக்கிற போது அவங்க என்ன சொல்றாங்க, இளைஞர்களை சந்திக்கிற போது என்ன சொல்றாங்க, மகளிர்களை சந்திக்கிற போது என்ன சொல்றாங்க, நம்ம சொந்த ரத்த உறவுகளை சந்திக்கிற போது என்ன சொல்றாங்க. இன்றைக்கு மகளிர் உதவித்தொகைன்னு சொல்றாங்க, அதை உரிமை தொகைன்னு சொல்றாங்க, அதே போல விடியல் பயணம்னு சொல்றாங்க. ஆனா அதுல போற உயிர்களுக்கு உத்தரவாதம் இல்லைன்னு சொல்றாங்க. எல்லாருக்கும் தேர்தலுக்கு முன்னாடி எல்லாருக்கும் சொல்றாங்க, அப்புறம் தகுதி இல்லைன்னு சொல்றாங்க. ஏன் இப்படி மாத்தி மாத்தி இரட்டை வேடம் போடுறீங்க? புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பொங்கல் பரிசு தொகுப்பு இன்றைக்கு ரெண்டு கோடியே பதினெட்டு லட்சம் பேருக்கு கொடுத்தார். அவர் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தருவேன்னு சொல்லவே இல்லை. இந்நேரம் அவர் முதலமைச்சர் இருந்தா எத்தனை ஆயிரம் கொடுப்பாருன்னு நமக்கே தெரியாது. முதியோர் ஓய்வூதியத்தை இன்றைக்கு அவங்க ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி இரநூறு, அம்மா சொன்னாங்க ஐநூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன், நாலாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய். இப்ப தாலிக்கு தங்கம் இந்த நாலரை வருஷமா படுபாவியை நிறுத்தி விட்டாங்களே, ஏன் அவங்க அப்பை விட்டு சொத்து குறைஞ்சு போயிருப்பான்? அம்மா அரசாங்கத்திலிருந்து தானே கொடுத்தாங்க. படிச்ச பெண் கல்வியை ஊக்குவிப்பதற்காக, எந்த பெண் குழந்தை பட்டப்படிப்பு படிக்கிறதோ அதை ஊக்குவிப்பதற்காக ஐம்பதனாயிரம் ரூபாய் ஒரு பவுன் தங்கத்தை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் திருமண சீதனமா கொடுத்தாங்க. இப்ப ஸ்டாலின் நிறுத்தி விட்டார். எடப்பாடி இப்ப அறிவிப்பு கொடுத்திருக்காரு, நீங்க பார்த்திருப்பீங்க டிவியில. மீண்டும் அம்மா ஆட்சி வளரும், எடப்பாடி முதலமைச்சரா வருவாரு, ஒரு பவுன் தங்க காசு கொடுப்போம் தாலி செய்யறதுக்கு, ஐம்பதனாயிரம் ரூபாய் திருமண உதவித்தொகை கொடுப்போம், அதோட எல்லாருக்கும் பிடிச்ச பட்டு புடவையும் மணமகளுக்கு கொடுப்போம் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. தீபாவளிக்கு சேலை கொடுப்போம்னு அறிவிச்சிருக்கிறாரு, இன்னும் அறிவிப்பார். ஆகவே இதையெல்லாம் நீங்கள் மனதில் வைத்து மடிக்கணினி கோவிந்தோ கோவிந்தோன்னு போயிடுச்சு. ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு கொடுத்தோம் நம்ம.
இப்ப என்னடா யாருக்காவது கொடுங்கடா தம்பிகள்னா வரும், ஆனா வராது அப்படின்னு. அட சண்டால பாவிகளா, என்னடா இது அக்கிரமமா இருக்கு. சரி, இருசக்கர வாகனம் இந்த உழைக்கிற மகளிர்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மானியமா கொடுக்குறான், அதையாவது கொடுக்குற சண்டாளனா அதெல்லாம் எல்லாம் விடியல் பயணத்துல போறாங்கடா. விடியல் பயணத்துல போனாதான் இன்ஜின் எங்க விழுவுது, படி எங்க விழுவுது, இது டாப் எங்க விழுவுது, கண்ணாடி எங்க விழுவுது, டிரைவர் எங்க விழுகுறாருன்னு தெரிய மாட்டேங்குது நமக்கு. அவர் சொல்றாங்க ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வாங்கி எவ்வளவு ஜே ஜேன்னு இருக்கிறாங்க. நீங்க தான் மின்சார கட்டணத்தை ரெண்டாயிரம் ரூபாய் உயர்த்திட்டீங்க, சொத்து வரியை ஐயாயிரம் ரூபாய் உயர்த்திட்டீங்க. ரெண்டு மாசத்துக்கு இருந்த மின்சார கட்டணத்தை ஒரு மாசத்துக்கு ஒருக்கா எடுக்கிறோம்னு சொன்னீங்க. இது எல்லாத்தையும் விட்டு தொலைடா. இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு சம்பளத்தை நாங்க வந்தா நூத்தி ஐம்பது நாளை உயர்த்தி சம்பளத்தை கூடி கொடுப்போம்னு சொன்னீங்கல்ல, அது ஏதாவது செஞ்சீங்களாடா பாவிகளா? அதுக்கு ஆறு மாசம் சம்பளம் பாக்கி வேற. எடப்பாடியார் டெல்லிக்கு போய் அமித்ஷாஜியை சந்திச்சு உள்துறை அமைச்சர் சந்திச்சு எங்க தாய்மார்கள்லாம் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி அவர் மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு, கல்விக்கு, நிவாரணத்திற்கு, வெள்ள நிவாரணத்திற்கு, வளர்ச்சிக்கு நிதி கேட்டதுக்கு பிறகுதான் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி ரூபாய் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கு இன்றைக்கு பெற்றுக் கொடுத்தோம்.
உங்கள் வருண் சில்க்ஸின் தலை தீபாவளி கொண்டாட்டம். ரூபாய் ஐநூறுக்கு மேல் ஆடைகள் வாங்கும் அனைவருக்கும் நிச்சய பரிசு. செப்டம்பர் இருபத்தி ஆறு முதல் அக்டோபர் பதினைந்து வரை இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேல் பர்ச்சேஸ் செய்யும் அனைவருக்கும் குலுக்கல் முறையில் தினமும் மூன்று நபர்களுக்கு தீபாவளி பரிசு மழை. முதல் பரிசாக வாஷிங் மிஷின், இரண்டாவது பரிசாக கிரைண்டர், மூன்றாவது பரிசாக மிக்சி வழங்கப்படும். ஆடை மதுரை மெயின் ரோடு, கண்ணன் தேட்டர் அருகில், உசிலம்பட்டி.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.